பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் CSK மற்றும் RCB அணிகள் லீக் சுற்றில் தங்களது கடைசி போட்டியில் மோதிக்கொள்ள இருக்கும் பட்சத்தில் இந்த போட்டியை பிளே ஆஃப் வாய்ப்பு யாருக்கு என்பதை முடிவு செய்யும் என்பது எல்லோருக்கும் தெரியும் தான். இந்நிலையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் T20 உலகக்கோப்பைக்கு தயாராக பாகிஸ்தான் T20 சீரிஸை எதிர்கொள்ள இங்கிலாந்து பிளேயர்கள் எல்லாம் இங்கிலாந்து சென்று விட்டனர். இந்த வரிசையில் CSK அணியின் மொயின் அலியும் ஒருவர் ஆவார். அதன்படி இந்த வாரத்திற்குள் மொயின் அலி இங்கிலாந்து கிளம்புவார் என ESPN Cricinfo தகவலை வெளியிட்டது. எனவே வருகின்ற RCB அணிக்கு எதிரான போட்டியில் மொயின் அலி விளையாடுவாரா என்பது சந்தேகம்தான். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த RCB போட்டியில் மொயின் அலி விளையாடுவாரோ இல்லையோ, இதோடு CSK அணியில் மொயின் அலி இல்லாமல் போகக்கூட வாய்ப்புகள் இருக்கலாம். ஏனென்றால் நடப்பாண்டு இறுதியில் IPL 2025 ஆண்டிற்கான மெகா ஏலம் நடைபெற இருக்கும் பட்சத்தில் மொயின் அலி ஏலத்தில் விடப்படுவார். இந்த நிலையில் மொயின் அலியை CSK அணி மீண்டும் எடுத்தால் சரி. ஆனால் அப்படி நடக்காத பட்சத்தில் அல்லது வேறு அணி போட்டி போட்டுக் கொண்டு அவரை அதிக விலை கொடுத்து வாங்கிவிட்டால் இனி CSK அணியில் மொயின் அலியை பார்க்க முடியாது. எனவே கடந்த 4 ஆண்டுகளாக CSK ஓடு தொடர்ந்து வந்த பயணம் ஒருவேளை முடிவுக்கு வரக்கூட வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றேங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டான cricket news பத்தி பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுச்சிங்க. நன்றி, வணக்கம்.